திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்ப்பு நாள் கூட்டத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் கள்ளர் மறவர் அகமுடையார் மூவரையும் இணைத்து தேவரினம் என்று அறிவித்த அரசாணையை அமுல்படுத்தக் கோரி இருபத்தைந்து கொம் மேற்பட்டவர்கள் பதாகைகளை ஏந்தி தமிழக அரசை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கினர் இதில் மாநில செயலாளர் வள்ளிக்கண்ணு தேவர் கூறுகையில் அப்போதைய முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு கல்லர் மரவர் அகமுடையார் அவர்கள் வந்து எம்எஸ் முப்பத்தி எட்டு அரசாணையை நடைமுறைப்படுத்தியது அதை தொடர்ந்து வரக்கூடிய எந்த அரசாங்கமும் அந்த ஜிஓ முப்பத்தி எட்டை நடைமுறைப்படுத்தவில்லை ஆகையால் எங்கள் இனத்தைச் சேர்ந்த உறவினர் சட்ட வல்லுநர் வழக்கறிஞர் மதுரை மேலூரை சேர்ந்த ஸ்டாலின் அவர்கள் வந்து மதுரை உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார் அதை தள்ளுபடி ஆனதால் ஸ்டாலின் அவர்கள் வந்து மேல்முறையீடு உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார் அதை தொடர்ந்து உச்ச நீதிமன்ற நீதிபதி மதிப்பிற்குரிய உரிய நீதிபதி ஐயா அவர்கள் வந்து தமிழக அரசுக்கு நான்கு வார கெடு கொடுத்து இதற்கு சரியான பதிலளிக்க சொல்லியிருக்காப்ல இதை தொடர்ந்து பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் கே என் இசைக்கியராஜா தேவர் அவர்களின் ஆணை கிணங்க இன்று கள்ளர் மரவர் அகமுடியார் மூவரையும் தேவரினும் என்று அரசாணை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட தலைவரை சந்தித்து இன்று மனு கொடுக்க உள்ளோம் அதைத் தொடர்ந்து இன்று திருப்பூர் மாவட்டத்திலும் ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுக்க வந்திருக்கிறோம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் கவனத்தில் எடுத்து எங்களுடைய கல்லர் மரவர் அகமுடையார் மூவரையும் தேவர் இனம் என்ற அரசாணையை நடைமுறைப்படுத்த வேண்டும் தமிழகத்தில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான தேசிய தலைவர் சித்தர் பசுமோன் முத்துராமலிங்க தேவர் ஐயா பெயரை மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு சூட்ட வேண்டும் தமிழகத்தில் மாநிலத்திலும் மத்தியிலும் ஒரே டிஎன்டி ஜாதி சென்று டிஎன்டி ஜாதி சான்றிதழை வழங்க வேண்டும் அதே போல முக்குளத்தோர் சமுதாயத்தை காவல்துறை முக்குளத்தோர் சமுதாயத்தை காவல்துறை மனித உரிமையை மீறி செயல்படும் என்கவுண்டரை தடுத்து நிறுத்த வேண்டும் அதே போல கல்லர் பள்ளிகள் பெயரை மாற்றக்கூடாது என்றும் தமிழக முதலமைச்சருக்கு எங்களுடைய கோரிக்கையை வைக்கிறோம் அதே போல நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய ஒட்டுமொத்த முக்குளத்தோர் சமுதாயமும் அமோக வாக்குகளை திமுக கட்சிக்கு செலுத்தி அமோக வெற்றி பெற செய்தோம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் திரும்பவும் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்றால் எங்களுடைய முக்குணத்தோடு சமுதாய கோரிக்கைகளை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும் இல்லை என்றால் திமுக கட்சியை படுகோல்வி அடைய செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்